Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் துருவலும் பொட்டுக்கடலையும் வச்சுட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லம் கரைஞ்சி கொதித்து வந்தாலே போதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த வெல்லம் வந்து நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறாங்க. இப்போ அதை நம்ம சேர்த்துக்கிட்டு ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது வேறு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்குறேங்க. இப்போ இந்த நெய் நல்லா உருகி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த நெய் வந்து நல்லா உருகிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற 1.25 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் இருக்குங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் போல் மிதமான சூட்டில் நல்லா வறுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தாலே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொட்டுக்கடலையே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுவும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுடலாங்க. இப்போ 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வெல்லத்தை பாவு காய்ச்சி வச்சுருக்கோம்லங்க, அதை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி எல்லாமே ஃபுல்லாக வற்றி நல்லா திக்காக வரணுங்க. அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த வெள்ளை தண்ணி எல்லாமே நல்லா வற்றிட்டு நல்லா ட்ரை ஆகிட்டு வந்திருக்கு. இப்போ வந்து இது நம்மளுக்கு தயாராக இருக்குது. இப்போ இதை சூடு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் இட்லி மாவு 1.5 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறாங்க. இப்போ அது கூடவே அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது கூடவே டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு ஒரு ஒயர் வஸ்க்கு வச்சுட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ இது பாருங்கள், சூடு நல்லா ஆறிடுச்சு. இதுலேருந்து ஒரு சின்ன உருண்டையை நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பணியார கல்லில் அந்த மாவில் முக்கிட்டு இந்த பூரணத்தை வச்சுட்டு ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கத்துக்கு நம்ம மாற்றி திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.